முப்பெரும் தெய்வங்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்களும் ஒரு சேர காட்சியளிக்கும் கோயிலாக அமைந்துள்ளது கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலையன் கோயில். அத்திரி முனிவரும் அவருடைய மனைவியான அனுசுயாவும் தவம் செய்ய சுசீந்திரம் வந்தார்களாம். சில நாட்கள் கழித்து அத்திரி முனிவர் இலங்கை புறப்பட்டு சென்றுள்ளார். அந்த சமயம் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் தெய்வங்களும் அனுசுயாவை சோதிக்க நினைத்து பிராமணர்களின் வேடத்தில் வந்துள்ளனர். அவர்களுக்கு உணவு வேண்டும் என்று கேட்கவே அனுசுயாவும் உணவை பரிமாற, ஆடை அணிந்த ஒரு பெண் எங்களுக்கு உணவு பரிமாறுமாயின் அது தேவையில்லை என்று கூறவே கடும் கோபமடைந்த அனுசுயா தன் கணவரின் திருவடிகளை கழுவிய நீரை மூன்று பேர் மீதும் வீசியிருக்கிறார். அப்போது தெய்வங்கள் மூன்று பேரும் குழந்தைகளாக மாறிப்போக தாயாக மாறி அரவணைத்து தன் அன்பை கொடுத்திருக்கிறார் அனுசுயா. மூன்று கடவுள்களின் தேவியர்களும் இதனை அறிந்து அனுசுயாவின் குடிலை தேடி வர அதே சமயம் இலங்கையில் இருந்து அத்திரி முனிவரும் வந்திருக்கிறார். கடவுள்கள் மூவரின் சாபத்தை அனுசுயா திரும்பப் பெற்றுக் கொள்ளவே அவர்களும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். அனுசுயா தர்மபத்தினி என்றும் வாழ்வில் சிறந்த தம்பதிகளாக போற்றப்படுவீர்கள் என்றும் வரமளித்து மூவரும் ஒரு சேர இணைந்து தானுமாலையனாக காட்சி கொடுத்ததன் வரலாற்றை பதிவு செய்கிறது இந்த கோயில். பஞ்ச கன்னிகைகளில் ஒருவரான அகலிகையின் சாபத்தை பெற்ற தேவேந்திரன் இக்கோயிலில் வந்து வழிபட்டதால் சாபம் நீங்கலாயிற்று என்ற கதைகளும் உண்டு. இந்திரன் இங்கு வந்து வழிபட்டதால் சுசி என்று சொல்லப்படும் தூய்மை அடைந்தாராம். அதனால் இந்த ஊரானது சுசீந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு மூலவராக சிவன், பெருமாள், பிரம்மா இணைந்து தானுமாலையனாக காட்சி தருகின்றனர். தாயார் அறம் வளர்த்த நாயகியாக காட்சி தருகிறாள். இக்கோயிலில் பத்து அடி உயரம் கொண்ட நந்தி சிலை வெள்ளை சங்குகள் கொண்ட கலவையால் உருவானதால் அதிசயமானதாக பார்க்கப்படுகிறது. வழக்கமாக இல்லாமல் இங்கு மேற்கூரையில் ஒரே கல்லில் அமைக்கப்பட்டுள்ள நவக்கிரகங்கள் கூடுதல் சிறப்பு. வேண்டி வருவோருக்கு உடல் பலத்துடன் மனபலத்தையும் அளிக்கும் இருபத்தி இரண்டு அடி உயர பிரம்மாண்ட அனுமன் சிலையை பக்தர்கள் தேடி வந்து வழிபடுகிறார்கள்.
மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அனுமன் ஜெயந்தி விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பெண்களும் புதுமண தம்பதிகளும் இங்கு வந்து வழிபட்டால் நன்மை உண்டாகும் என்கிறார்கள். கோயிலானது அதிகா அதிகாலை நான்கு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோயில் திறந்திருக்கும்.